வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நான் என்ன சமைக்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இமீடியட்டாக ஒரு முட்டை கிரேவி தாங்க செய்ய போகிறேன். தக்காளி, வெங்காயம், லைட்டாக மசாலா போட்டு காரம் இல்லாமல் பசங்களுக்கு குழந்தைங்களுக்கு எப்படி சாப்பிடுவாங்களோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு முட்டை ரெசிபி தாங்க ரெடி பண்ண போகிறேன். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்குறேன். நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். நம்ம முட்டை கிரேவின்றனால பசங்களுக்கு அந்த கரம் மசாலா ஸ்மெல்னால் ரொம்ப பிடிக்கும். அதனால் தாளிக்கிறதுக்கு இந்த ஸ்டார் லீஃபு, பட்டை, கல்பாசி அதிகமாக சேர்த்துருக்கேன். 2 பச்சை மிளகாய் மட்டும் கட் பண்ணக்கூடாது, அப்படியே முழுசாக சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம பொரிஞ்சிருச்சு எல்லாமே. வெங்காயம் சேர்த்துக்குவோம். இதெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டோம்னா 10 மினிட்ஸில் எல்லாம் ரெடி பண்ணிடலாம். ரொம்ப நேரம் ஆகாதுங்க, டக்குன்னு செஞ்சு கொடுத்துடலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா பொரிஞ்சிக்கிட்டுருக்கு. நம்ம இது கூட கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துடலாம். ஒரு பக்கம் அந்த கிரேவிக்காக நம்ம தக்காளி வெங்காயம் வதக்கிட்டுருக்கோம். இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா முட்டை நல்லா வெந்துட்டுருக்கு. இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம இது கூட அப்படியே தக்காளி சேர்த்துடலாம். தக்காளி சேர்க்கறதுக்கு முன்னாடி நம்ம கருவேப்பிலை, புதினா, கொத்தமல்லியெல்லாம் நான் கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், நான் எப்பயுமே கடுகு போட்டோடனே கருவேப்பிலை, புதினா, கொத்தமல்லியெல்லாம் போட மாட்டேன். வெங்காயம் போட்டு ஆயில் இருக்க சூடு குறைஞ்சதுக்கப்புறம் தான் நான் போடுவேன். அப்போ தான் அந்த பச்சை மாறாமல் டேஸ்ட் அப்படியே இருக்கும், அந்த ஸ்மெல்லும் இருக்கும். இல்லைன்னா கருகிருச்சுன்னா டேஸ்ட்டே மாறிடும். இப்போ பார்த்தீங்கன்னா வதங்கினா நம்ம அடுத்து தக்காளி சேர்த்துக்குவோம். முட்டை குழம்புக்கு வந்து கொஞ்சம் தக்காளி டேஸ்ட்டும் புளிப்பும் கிடைக்கும். ஏன்னா நம்ம இதுக்கு வந்து புளி கரைச்சி ஊற்ற மாட்டோம். அதனால் தக்காளி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே எடுத்து நறுக்கியிருக்கேன், 2 பழம். இப்போ இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்து ஒரு 2 கிண்டி கிண்டி விட்டுக்குவோம். இதில் இன்னொன்று என்ன சேர்க்கணும் அப்படின்னா, இப்போ நம்ம தக்காளி போட்டோன்னே கொஞ்சமாக இஞ்சி பூண்டு சேர்த்துக்குவோம். இந்த அளவுக்கு போதும். ஏன்னா அது வந்து எண்ணெயிலே சேர்க்கல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முட்டை குழம்புன்னு வைக்கிறோம், நம்ம எண்ணெயிலேயே முன்னாடியே சேர்த்துட்டோம்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு கறியோட ஸ்மெல் மாதிரி ஒரு மாதிரி இருக்கும். டக்கு டக்குன்னு சட்டியிலே மண் சட்டி நல்லா ஃபுல்லாக நல்லா ஒட்ட ஆரம்பிச்சிடும். அதனால தான் நம்ம தக்காளி கூடயே சேர்த்துக்குவோம். ஏன்னா கொஞ்சம் தானே சேர்த்துக்க போகிறோம், ஜஸ்ட்டு ஸ்மெல்லுக்காக வேண்டி தான் நம்ம சேர்க்க போகிறோம். அதனால் நம்ம தக்காளி போட்டதுக்கு அப்புறம் சேர்த்துக்கலாம். இதை இப்படியே ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருவோம். கொஞ்சம் நேரம் வதங்கினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், நல்லா வதங்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ நம்ம ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்குவோம், போதும். நல்லா கிண்டி விட்டுக்கலாம்.
இன்னும் தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கி தண்ணியாகணும். ஏன்னா நம்ம தேங்காய் வெங்காயம் எதுவுமே இதில் அரைச்சி ஊற்ற போகிறதில்ல, தக்காளியும் நம்ம பேஸ்ட் பண்ணி போடுறதில்ல. அதனால தான் நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ பாருங்கள், எண்ணெய் எல்லாம் நல்லா பிரிஞ்சு வருது. தக்காளி இங்கே பாருங்கள், நல்லா அப்படியே வெந்து மசியல் மாதிரி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து மசாலா சேர்த்துக்கலாம். இதுக்கு நான் பெருசாக வேறு மசாலாலாம் சேர்க்க போகிறது இல்லைங்க. நாங்கள் எப்பயும் அரைச்சி வச்சுருக்க மசாலா கொஞ்சமும் கொஞ்சமாக கரம் மசாலா கொஞ்சமாக வாடைக்காக வேண்டி, அவ்வளோதாங்க சேர்த்துட்டோம். இப்போ நல்லா கிண்டி விடுறோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ நம்ம கொஞ்சமாக தண்ணி மட்டும் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து சாதத்துக்கு வச்சு சாப்பிட போகிறதில்ல, நம்ம தோசைக்கு தான் செஞ்சிட்ருக்கோம். அதனால் நம்ம அளவாக தண்ணி சேர்த்து அப்படியே கொஞ்சம் கட்டியாக செஞ்சாவே போதும், நல்லாயிருக்கும். போதும், இந்த அளவுக்கு இருந்தாவே போதும். இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். ஃபுல்லாக வச்சு 10 மினிட்ஸ் கொதிக்கட்டும். அதுக்குள்ளே முட்டை எப்படி ரெடி பண்ணலான்னு பார்த்துடலாம். உடையாமல் உடச்சி எடுத்துக்கோம். கழுவி எடுத்து வச்சுட்டு பாருங்கள், லைட்டாக அப்படியே கீறி விட்டு அங்கங்கே லைட்டாக அப்படியே கீறி விடணும். இப்போ பாருங்கள், நம்ம ஆல்ரெடி அவிச்சு வச்சுருக்க முட்டையை எடுத்து உரிச்சிட்டு நல்லா அந்த நடுவில் அப்படியே கோடு மாதிரி கீரல் மாதிரி சுற்றி அங்கங்கே ஒரு 2-3 இடத்துல போட்டு ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ என்ன பண்ணுறேன், இன்னொரு அடுப்பில் என்ன பண்ணுறேன், பாத்திரத்தை வச்சு கொஞ்சமாக ஆயில் போட்டிருக்கேன். இப்போ அந்த எண்ணெய் கொஞ்சமாக சூடேற ஆரம்பிச்சிருச்சு. இதில் நம்ம லைட்டாக மஞ்சத்தூள் கொஞ்சம் பெருங்காயத்தூள் எடுத்து அதில் போட்டுருவோம் எண்ணெயில். ஏன் இப்போ நான் இதில் அப்படியே உரித்து போடாமல் நான் எண்ணெயில் சேர்த்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்களுக்கு நம்ம நைட்டில் கொடுக்குறோம். எமர்ஜென்சியாக பசங்க கேட்டனால சரி செய்ய வேண்டியதாகிடுச்சு. இல்லைன்னா நம்ம டே டைமில் தான் கொடுப்பேன். பகலில் கொடுத்தோம்னா நம்ம சாப்பிட்டா செரிமானம் ஆகிடும். முட்டையில் இருக்க மஞ்சக்கருவு பார்த்திங்கன்னா கார்போஹைட்ரேட் அதிகமாக இருக்கும். குழந்தைங்க நைட்டில் சாப்பிட்டு அப்படியே படுத்துட்டாங்கன்னா வயிறு வலிக்க ஆரம்பிச்சிடும். சில டைம்ஸில் செரிமானம் ஆகாமல் வாமிட் வர ஆரம்பிச்சிடும். அதனால் கொஞ்சமாக பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள், இப்போ பாருங்கள் 2 பூண்டு தட்டி போடுவேன். அதில் நல்லா முட்டையை பொரித்து எடுத்துட்டிங்கன்னா ஒன்றுமே பண்ணாது. நான் ஏன் கீரல் பண்ணி விட்டேன்னா, இந்த கீரலுக்குள்ளெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம பொரிக்கும் போது இதுக்குள்ளெல்லாம் நல்லா மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள், பூண்டு எல்லாம் போகும். இப்போ குழந்தைங்க சாப்பிட்டாலும் ஈஸியாக டைஜஷன் ஆகும். அதனால தான் அவசரமாக செய்யணுன்னாலும் பரவாயில்ல, நம்ம குழம்பு இந்த சைடு நம்ம ரெடியாகவங்களாட்டியும் டக்குன்னு முட்டையை இந்த மாதிரி அவிச்சு உரித்து இப்படி பண்ணி எடுத்து போட்டோன்னா குழந்தைங்களுக்கு மிட் நைட்டில் எழுப்பி கொடுத்தோன்னா கூட எதுவுமே ஆகாதுங்க. ஓகே, இப்போ பாருங்கள், சும்மா ஒரு 2 பூண்டு ஆல்ரெடி நம்ம குழம்புல இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கோம். இது முட்டைக்காக இந்த பூண்டு தட்டி போடுறோம். கேஸ் ட்ரபிள் ப்ராப்ளம் இந்த மாதிரி எதுவும் வரக்கூடாது அப்படின்றதுக்காக வேண்டி. இப்போ பார்த்திங்கன்னா முட்டை நல்லா பொன் நிறத்தில் வறுபட ஆரம்பிச்சிருச்சு.
ஓகே, போதும். இந்த அளவுக்கு வெந்தாலே போதும். குழம்பு என்ன நிலைமையில இருக்குன்னு பார்த்துருவோம். வா, குழம்பு பார்த்திங்கன்னா சூப்பராக நல்லா கொதிச்சிருச்சு. இதில் வாடைக்காக ஒரே ஒரு பச்சை முட்டையை உடச்சி ஊற்றிடுவோம். நம்ம வெறும் குழம்பு வச்சு முட்டையை வச்சு வறுத்து எடுத்து போட்டோம்னா அந்த என்னதான் இருந்தாலும் அந்த டேஸ்ட்டும் ஸ்மெல்லும் கிடைக்காது. ஒரு முட்டையாவது நம்ம பொத்து ஊற்றினோன்னா காரம் இருந்தாலும் அந்த முட்டை அதில் எடுத்துரும். ப்ளஸ் அந்த முட்டை கொஞ்சம் உடையிறதோடதெல்லாம் குழம்போட சேர்த்து வேகும்போது குழம்பு நல்லா சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம தோசையில் வச்சு சாப்பிடும்போது இன்னும் நல்லா அருமையாக இருக்கும். அதுக்கு தான் ஒரு முட்டை நம்ம உடச்சி ஊற்றிட்டோம். ஒரு 2 நிமிஷம் உள்ளே இருக்கட்டும். ஒரு 5 மினிட்ஸ் இப்படியே விட்டுட்டு நம்ம எடுத்து சர்வ் பண்ணலாம். இதில் இன்னும் ஒரே ஒரு சீக்ரெட் என்னென்னா, நம்ம புளி ஊற்ற மாட்டோம். எவ்வளோ தான் தக்காளி சேர்த்தாலும் இதுக்குன்னு தனி ஒரு புளிப்பு டேஸ்ட்டு வேணும். அதுக்காண்டி என்ன பண்ணுறேன் அப்படின்னா, லெமன் ரொம்ப இல்லைங்க, 2 சொட்டு நான் பிழிஞ்சு விடும்போது நீங்களே பாருங்கள். நான் ஹாஃப் கட் பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், போதும், அவ்வளோதாங்க. இந்த அளவுக்கு மட்டும் விட்டிங்கன்னா போதும். நம்ம அதிகமாக விட்டோம்னா அந்த லெமன் ஓவர் புளிப்பாயிடும். 2 சொட்டு விட்டு கிண்டி ஒரு 5 மினிட்ஸ் கொதிக்க விட்டு ஆஃப் பண்ணோன்னா முட்டை குழம்பு ரெடி. அவ்வளோதாங்க, முட்டை குழம்பு இப்போ ரெடி ஆகிடுச்சு. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இருந்தாலும் கொஞ்ச நேரத்துக்கு மண் சட்டினால் கொதிச்சுக்கிட்டே தாங்க இருக்கும். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக ஃபேஸ்புக்கில் ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு சூப்பரான ரெசிபியோட நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன். நன்றி நண்பர்களே.